நிறைய ஸ்மோக்கிங் பண்றாங்க, ட்ரிங்கிங் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது என்னன்னா அந்த ஓவரியை அது பாதிக்கும். நான் எப்படி லேடிஸ் சொன்னேன்னா smoking and drinking same thing தான் மென்னுக்கும். அந்த ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாமே கம்மி ஆயிடும் அவங்க ஸ்மோக் பண்ணா. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ப்ரெக்னென்ட் ஆகிட்டு மெடிக்கல் அபார்ஷன் பண்றதுனால டிஎன்சி பண்ணா இன்னும் மோசம். ஏன்னா நம்ம யூட்ரஸை போட்டு சுரண்டும் போது இந்த மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னர்ஸ்னால வெறும் infertility மட்டும் வராது, கேன்சர் கூட வரும். இப்போ IVFலாம் இருக்குல்ல, அதனால நம்மளுக்கு ஈஸியாக எப்படினாலும் இதில் நடக்கலைன்னா நம்ம IVF பண்ணியாவது குழந்தை பெற்றுக்கலாங்கிற ஒரு. Doctor Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Mala Raj, laparoscopic surgeon and fertility specialist மற்றும் மகப்பேறு மருத்துவர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா infertility வந்து இன்சிடென்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டே போயிட்டு இருக்கு மிந்தி காலத்தை விட. ஆல்மோஸ்ட் ஒரு 30% பாப்புலேஷன் வந்து இன்ஃபர்டைலாவே இருக்கிறாங்க. நிறைய இப்போ ஹேபிட்ஸ், அதாவது அவங்களோட லைஃப் ஸ்டைலே மாறி போயிடுது. ஸோ நிறைய ஸ்மோக்கிங் பண்றாங்க, ட்ரிங்கிங் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது என்னன்னா அந்த ஓவரியை அது பாதிக்கும். ஸோ ஓவரிக்கு போகிற பிளட் சப்ளை வந்து காம்ப்ரமைஸ் ஆகிடும். சி நம்மளுக்கு எப்படி ஹார்ட் அட்டாக் எதுக்கு வருது? நம்மளோட பிளட் சப்ளை ஹார்ட்டுக்கு ஒழுங்கா போகாதனால அந்த ஹார்ட் வந்து ஒழுங்கா ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது. சேம் கான்செப்ட் தான் இங்கேயும். ஸ்மோக்லாம் பண்ணாங்கன்னா ஓவரிக்குள்ள உள்ள பிளட் சப்ளை எல்லாமே கொஞ்சம் கம்மி ஆகி போயிடும். ஸோ அதனால உங்களுக்கு ஓவரிக்கு பிளட் ஒழுங்கா போகலன்னா அதுக்கு எக் ப்ரொடக்ஷனும் ஒழுங்கா வராது. ஸோ இதெல்லாம் ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸும் நிறைய இப்போ இருக்கு பிள்ளைகளுக்கு. ஸோ அதனால இதுவும் ஒரு மேஜர் ரீசனாவே நம்மளுக்கு தெரியுது. அதே சமயம் ஆல்கோஹால் கன்சப்ஷன் எல்லாமே ஒரு டாக்ஸின் தான் நம்மளுக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமா தெரியுது. பட் அதே நேரத்துல நம்மளுக்கு stress, environmental pollutions. Okay, so environmental பொல்யூஷன்ஸ்னா ஏர்லேயே அவ்வளோ நச்சுத்தன்மைகள் இருக்கு. அது எல்லாமே நம்மளுக்கு சுவாசிக்கும் போது நம்மளுக்கு முட்டை அணுக்கள்ல போய் பாதிக்கும். இதை தவிர்த்து நம்மளோட என்விரான்மெண்டல் எபிஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ், அதாவது இந்த பிளாஸ்டிக், பெஸ்டிசைட்ஸ், இதுல எல்லாமே they are endocrine disruptors. So என்னன்னா இது வந்து ஹார்மோன்ஸ் மாதிரி வேலை பண்ணி நம்ம ஹார்மோன்ஸை இம்பேலன்ஸ் பண்ணிடும். ஸோ இந்த எண்டோக்ரைன் டிஸ்ரப்டர்ஸும் எல்லா ஐட்டம்ஸ்லயும் இருக்கு. நம்மளுக்கு சொன்ன மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்ல இருக்கு, நம்ம குடிக்கிற பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்ல இருக்கு, நம்மளோட காஸ்மெட்டிக்ஸ்ல இருக்கு. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்றதுனால ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வருது. ஸோ அதனால அவங்களுக்கு பீரியட்ஸும் ஒழுங்கா வராது. Plus at the same time அவங்களுக்கு இந்த எக் ப்ரொடக்ஷனும் கம்மியாயிட்டே வரும். ஸோ இதுதான் இப்போ சின்ன வயசுல நம்மளோட infertility ஆகிறதுக்கு உள்ள மேஜர் ரீசனாவே நம்மளுக்கு நம்ம பார்க்குறோம் இப்போ. ஸோ அதனால தான் ஆஸ் அ ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்ட் எங்ககிட்ட யாராவது வந்தாங்கன்னா நாங்கள் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறதே இதுதான். தயவுசெய்து குழந்தைய மட்டும் தள்ளி போடாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் பெற்றுக்கிறீங்களோ உங்களுக்கு உங்களோட டென்ஷன் பாதி கம்மியாகும். Plus at the same time உங்களுக்கு குழந்தையும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்னு தான் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம எக் ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்கிறனால எப்படி அவங்களுக்கு infertility வருதுன்னு பார்த்தோம். ஸோ இன்னொரு மேஜர் அப்சர்வேஷன் பண்ணுறது நான் பார்த்துருக்கேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய இந்த பிள்ளைகள் வந்து மெடிக்கல் அபார்ஷன்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ப்ரெக்னென்ட் ஆகிட்டு அதை வந்து அவங்க கலைச்சிக்கிறாங்க. ஸோ இப்போ மெடிக்கல் அபார்ஷன்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கிறனால அவங்க அது ரொம்ப லைட்டாக எடுத்துட்டு அதுக்கு ஒரு முக்கியத்துவமே கொடுக்காதது மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஸோ இது மாதிரி நிறைய மெடிக்கல் அபார்ஷன் பண்றதுனால அவங்களுக்கு டெஃபினட்டா அந்த யூட்ரஸும் வீக் ஆயிடும். ஸோ முந்திலாம் இந்த டேப்லெட்ஸ் மூலமா யூஸ்வலா நம்ம கருவை வந்து க்ளீன் பண்ண முடியாது. இப்போ இந்த வந்துட்டு இருக்கனால ரொம்ப ஈஸியா அவங்க அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஜஸ்ட் because நம்ம டிஎன்சி பண்ணாதனால நம்ம யூட்ரஸ் வந்துக்கு ஒரு டேமேஜ் ஆகாதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்க முடியாது. ஸோ எல்லாமே ஓரளவுக்கு அந்த யூட்ரஸை பாதிக்க தான் செய்யும். ஸோ அதனால previous abortions or sometimes medical abortions பண்ணாலும் சரி, டிஎன்சி பண்ணாலும், டிஎன்சி பண்ணால் இன்னும் மோசம். ஏன்னா நம்ம யூட்ரஸை போட்டு சுரண்டும் போது ஆப்வியஸாக அந்த யூட்ரஸில் அந்த இன்னர் லேயர் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகி அவங்களுக்கு அங்கே வந்து அடிஷன்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதாவது அந்த ஜவ்வெல்லாம் ஒட்டிக்கும். ஸோ அதனால கரு ஃபார்மேஷன் அங்கே ஆகாது. ஸோ இது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸும் நிறையா வரும். ஸோ அதனால டியூப்ஸ் பிளாக் ஆகிடும். ஸோ அதனால கூட அவங்களுக்கு ப்ரெக்னென்சி ஆகிறதுக்கு நிறைய பிரச்சனை. ஸோ இதெல்லாம் அண்ட் ஆல்சோ இந்த ப்ரீ மேரிட்டல் செக்ஸ்லாம் இருக்கிறனால அவங்களுக்கு வந்து நிறைய மற்ற செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸும் நிறைய வர சான்சஸ் இருக்கு. கொனோரியா, கிளமைடியா எல்லாமே, ட்ரைகோமோனாஸ் எல்லாமே அவங்க அந்த in these kind of infections அவங்களுக்கு ஹர்பீஸ் எல்லாமே வரும். ஸோ இதெல்லாம் வந்துச்சுன்னா என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபர்ஸ்ட் அதை யூட்ரஸோட டியூப்ஸை தான் போய் தாக்கும், அப்புறம் யூட்ரஸோட இன்னர் லைனிங்கும் தாக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது ஆப்வியஸாக அவங்களுக்கு எக் அண்ட் ஸ்பெர்ம் மீட் ஆகாது. அப்படி ஃபார்ம் ஆகி வந்தால் கூட யூட்ரஸ்ல வந்து தங்காது. ஸோ இதெல்லாம் ஒரு ரீசனாகவே இருக்கு இந்த சின்ன வயசுல infertility வர்றதுக்கு காரணம். ஸோ இப்போ இதை எப்படியாவது நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா, so prevention is better than கியூர்னா பேசிக்காக என்னன்னா நம்ம ஜெனட்டிக்கை மாற்றவே முடியாது. சொன்ன மாதிரி ஏஎம்ஹெச் நம்மளுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா, அது பிறக்கும் போதே கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம அதை மாற்ற முடியாது. பட் ஒன்லி திங் is நம்ம இந்த மற்றதெல்லாம் பார்க்கலாம். அதாவது எந்த ப்ரிவென்டபிள் காசஸ் ஏதாவதுன்னா இந்த இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கலாம், ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் லீட் பண்ணுறது.
அடிக்கடி அபார்ஷன்ஸ் பண்ணிக்காம பார்த்துக்கணும். ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டா ஓரளவுக்கு மற்ற ரீசன்ஸ்னால நம்ம infertility வரதை நம்ம தடுக்க முடியும். லேடிஸுக்கு infertility வரது நான் சொன்ன மாதிரி 50% ஆஃப் the reason மென்னால கூட இருக்கும். ஸோ மென்னுக்கும் அகெயின் பார்த்தீங்கன்னா மெயினாக என்னன்னா அவங்களுக்கும் அந்த எண்டோக்ரைன் டிஸ்ரப்டர்ஸ் எல்லாமே இருக்கு. அவங்க பிளாஸ்டிக் இது நான் வெறும் லேடிஸ்க்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கும் இருக்கு. ஸோ அது அவங்களும் அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது. ப்ளஸ் அந்த சேம் டைம் கான்ஸ்டண்ட்டாக லேப்டாப்பை மடியில் வச்சுட்டு வேலை பார்க்குறது. ஸோ இதெல்லாமே ஒரு ரேடியேஷன் தான். மினிமம் ரேடியேஷன் இருந்தால் கூட ஓவர் பீரியட் ஆஃப் டைம் எல்லாமே பாதிக்கும். ஸோ இது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன்ஸ், அதாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல ஏதாவது மம்ஸ் அண்ட் மீசல்ஸ் வந்திருக்கலாம். ஸோ அது ஆர்கைட்டிஸ் ப்ரொடியூஸ் பண்ணும். அது வந்து மேஜராக மம்ஸ் அண்ட் மீசல் நம்ம அலட்சியமாக விட முடியாது. ஸோ அது வந்து போயிட்டு உங்களுக்கு டெஸ்டிகல்ஸ்ல இன்ஃபெக்ஷன் ஃபார்ம் ஆகி அதை அதிலோட ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாமே பாதிக்கும். ஸோ அதனால கூட அவங்களுக்கு, அதனால தான் இப்போ infertility ன்னு வந்தாங்கன்னா மென்னுக்கு ஃபர்ஸ்ட் நாங்கள் அந்த ஹிஸ்ட்ரி எல்லாமே எலிசிட் போகணும். சின்ன வயசுல அம்மா வந்துச்சா, மம்ஸ் வந்துச்சா எல்லாமே நாங்கள் கேட்போம். கேட்டு அதை நம்ம இருக்கா இல்லையான்னு அவங்களுக்கு infertility ஏதாவது இருக்கான்னு கண்டுபிடிப்போம். இதை தவிர்த்து அஃப்கோர்ஸ் நான் எப்படி லேடிஸ் சொன்னேன்னா smoking and drinking same thing தான் மென்னுக்கும். அந்த ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாமே கம்மி ஆகிடும் அவங்க ஸ்மோக் பண்ணா. ஈவன் ட்ரிங்கிங்கை விட ஸ்மோக்கிங் தான் இன்னும் ரொம்ப dangerous. Unhealthy life styles, so biological clock எல்லாமே டிஸ்டர்ப் ஆகிடும். நைட்டில் உட்காந்து வேலை பார்த்துட்டு லைக் மார்னிங் தூங்குறது. ஸோ அதனால ஒபிசிட்டி வரலாம், உங்களுக்கு ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ் வரலாம். ஸோ இதெல்லாம் மேஜர் ரீசனாகவே இருக்கு மென்னுக்கு. Same thing applies to women also. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னர்ஸ் இதெல்லாமே ஒரு பெரிய ப்ராப்ளம். இதை வந்து அது எப்படின்னு சொல்றதுன்னு தெரியல, பட் ஆனால் ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிறாங்க. ஸோ இதனால என்ன ஆகும்னா அவங்களுக்கு நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ், இப்போ மிந்தி பார்க்காத இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே நாங்கள் இப்போ பார்க்குற மாதிரி தோணுது. ஸோ இதெல்லாமே அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மேஜர் ஹிண்ட்ரன்ஸ் ஃபியூச்சரில் அவங்க கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கும் போது தான் இதெல்லாம் ஃப்ளேர் அப் ஆகும். அது அந்த டைம்ல வரும். அதாவது எதனால நம்ம இவங்களுக்கு இன்னும் குழந்தை நிற்கலன்னு கண்டுபிடிக்கும் போது. ஸோ அதெல்லாம் கூட நம்ம வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் லீட் பண்ணணும். இது மாதிரி சிங்கிள் பார்ட்னர் அதெல்லாம் ரொம்ப முக்கியம். Because இந்த மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னர்ஸ்னால வெறும் infertility மட்டும் வராது, கேன்சர் கூட வரும். ஏன்னா அதில் வந்து ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் போய் சேர்ந்து அந்த மெயினாக அப்படி தான் வருது கேன்சரு. ஸோ அது போய் அந்த சர்விக்ஸை தாக்கி, அது இப்போ தெரியாது, ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த யூட்ரஸ்ல கேன்சராக ஃபார்ம் ஆகும். ஸோ இதெல்லாம் ஒரு மேஜர் ஹிண்ட்ரன்ஸ் நம்மளுக்கு. ஸோ நம்மளோட ஒரு டீசென்ட் லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். எந்த ஏஜ்ல நம்ம குழந்தை பெற்றுக்கிறது சேஃப்னு கேட்டிங்கன்னா, ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைம் ஃப்ரேம் வந்து 36 தான் ஒரு இது மாதிரி வச்சுருக்கோம். சி ஆஃப்டர் 25 பார்த்தீங்கன்னா எல்லா கேர்ள்ஸுக்கும் எக் கம்மியாக ஆரம்பிக்குது.
பட் 30 ஆச்சுன்னா இன்னும் டிராஸ்டிக்காக இறங்க ஆரம்பிச்சிருக்கும். ஆன் 36 போயிடுச்சுன்னா இன்னும் ரொம்ப கம்மியாயிடும். ஸோ அதனால பை 25 வந்து will be very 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 good age to get pregnant. ரொம்ப ஈஸியாக ப்ரெக்னென்ட் ஆயிடுவாங்க. ஸோ அப்படி அட்லீஸ்ட் அது முடியலன்னா இன்னும் 2 இயர்ஸ் வெயிட் பண்ணிட்டு அட்லீஸ்ட் பை 27 28 அவங்க ஒரு ஃபேமிலியை பிளான் பண்ணுறது ரொம்ப நல்லது. Because என்னன்னா நம்ம என்னதான் பிளான் பண்ணாலும் இன்னைக்கு நினைச்சு நாளைக்கு நடக்கிற கதையே கிடையாது. ஸோ நிறைய கேர்ள்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, Doctor 2-3 இயர்ஸ் பிளான் பண்றோம், அதுக்கப்புறம் I want have a baby. அப்புறம் குழந்தை வேணும்னு நினைக்கும் போது ரொம்ப அவசரப்படுறாங்க, ஐயோ இன்னும் நிக்கலையே நிக்கலையே. அதான் ஏன்னா because இது இன்னைக்கு நினைச்சு நாளைக்கு நடக்கிற கதையே கிடையாது. ஏன்னா நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் எக் ஒழுங்கா வரணும், தென் ஸ்பெர்ம் ஒழுங்கா வரணும், தென் அந்த டியூப் ஒழுங்கா இருக்கணும், அப்புறம் ரெண்டும் மீட் பண்ணணும். அப்படி மீட் பண்ணாலும் அது ஃபர்டிலைஸ் ஆகணும். அப்படி அது ஃபர்டிலைஸ் ஆச்சுன்னா கூட அது வந்து இம்ப்ளான்ட் ஆகணும். ஸோ இது மாதிரி வேரியஸ் ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் நம்ம வந்து நம்ம பாடி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இதுக்கு ஐ மீன் பேபிக்காகவும் ப்ரையாரிட்டி கொடுத்து நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எஸ்பெஷலி இந்த கரண்ட் சுச்சுவேஷன்ல நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, இப்போ ஐவிஎஃப்லாம் இருக்குல்ல, அதனால நம்ம ஈஸியா எப்படினாலும் இதுல நடக்கலைன்னா நம்ம ivf பண்ணியாவது குழந்தை பெற்றுக்கலாங்கிற ஒரு அபிப்பிராயத்துல இருக்கிறாங்க. பட் ஆனா அது ஒரு 100% ஸ்ட்ராங் மிஸ்கன்செப்ஷன். ஸோ என்னதான் டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருந்தாலும் இப்போ நம்மளுக்கு வந்து சொன்ன மாதிரி எக் இருந்தா தானே அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ண முடியும். உங்களுக்கு ivf என்ன பண்றோம் நாங்க, உங்க எக்கை ஸ்டிமுலேட் பண்ணி எக்கை வெளியே எடுத்து ஸ்பெர்மை இன்ஜெக்ட் பண்ணி எம்ப்ரியோ தான் யூட்ரஸ்குள்ள நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்றோம். ஸோ அப்படி எக் எடுக்கணும்னா எக் இருக்கணும். அப்படியே யூட்ரஸ்குள்ள அந்த எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்றோம்னா யூட்ரஸ் வந்து ஹெல்த்தியா இருக்கணும், இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடாது, அதுல வந்து அடிஷன்ஸ் இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் ஏற்கனவே அந்த டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம எந்த ivf ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஸோ அப்புறம் இன்னும் நெக்ஸ்ட் ஆப்ஷன் சரோகேசி அது மாதிரி போயிடும். ஸோ அதனால என்னதான் அட்வான்ஸ்மெண்ட் இன் சயின்ஸ் இருந்தாலும் everything has got its limitations. First நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம். 50 வயசுல குழந்தை பெற்றுக்கிட்டாங்களே அந்த காலத்துல, 55 வயசுல அந்த ரூல் கூட இப்போ போயிடுச்சு. ART rules are very strict. 50 வயசுக்கு மேலலாம் நீங்க குழந்தை பெற்றுக்க முடியாது. இது மாதிரி உள்ள ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்தனால தானே அவங்க அந்த ரூல்ஸ் எல்லாம் அவ்வளோ ஸ்ட்ரிஞ்சென்டா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால எதையும் நம்ம ஒரு டேக் it for granted ஆட்டிடியூட்ல இருக்கக்கூடாது. ஸோ இது மாதிரி டெக்னாலஜி இருந்தாலும் அதை யூஸ் பண்ணி நம்ம பேபியை ஒரு பேர் பண்ணிக்கலாங்கிற கான்செப்டும் இருக்க வேண்டாம். நம்மளும் எவ்வளோ தூரத்துக்கு நம்மள பார்த்து நம்ம ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணிக்கிறோமோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி பிளான் பண்றோமோ அதுதான் நம்மளோட சக்சஸ் கொடுக்க போகுது. அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் டெக்னாலஜிஸ் எல்லாம் இருக்க தான் செய்யுது. இன் சர்டன் சுச்சுவேஷன்ஸ் தான் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால அதையே ரொம்ப நம்பிட்டும் இருக்கக்கூடாது நம்ம.